Anjalvaathi YouTube channel சார்பாக அனைவருக்கும் S B orders பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிளாஸில் பார்க்க போகிறது வந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எஸ்பி ஆர்டர். மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட்டட் பார்த்தீங்கன்னா, டேட்டட் வந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த எஸ்பி ஆர்டர் தான் நம்ம வந்து இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த எஸ்பி ஆர்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, usage of H I R M menu, usage of H I A R M menu அப்படின்னு ஒரு மெனு இருக்கு ஃபினாக்கிள்ல. இந்த மெனுவை தான் வந்து நம்ம எப்படி இதோட யூசேஜ் தான் நம்ம வந்து இந்த எஸ்பி ஆர்டர்ல பார்க்க போறோம். ஸோ ஆக்சுவலாக முன்னாடி ஹெச்ஐஆர்எம் மெனு பார்த்தீங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக நமக்கு ஏதாவது ஒரு அக்கௌண்ட்ல வந்து பிரின்சிபல் ஆர் இன்ட்ரெஸ்ட்ல ஏதாவது சேஞ்சஸ் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து இதை வச்சு கரெக்ட் பண்ணிக்கலாம். அந்த ஹெச்ஐஆர்எம் மெனுல நம்ம வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட், இது யாவும் வச்சுக்கோங்க, பரீட்சையில வந்து இது கேட்கலாம், இன்ட்ரெஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட். அதுக்கு தான் இந்த மெனு வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ யூஸ் பண்றோம் இந்த எஸ்பி ஆர்டருக்கு அப்புறமா. அதுக்கு அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரின்சிபலையும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நமக்கு ஏன் சார் பிரின்சிபல் இன்ட்ரெஸ்ட்லாம் சேஞ்ச் பண்ணணும், நமக்கு தான் ஃபினாக்கிலேயே சிஸ்டமே எல்லா இன்ட்ரெஸ்ட்டையும் போட்டுருமே அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா நமக்கு சில இடத்துல சில மொராலிட்டிஸ் இருக்கு ஃபினாக்கில். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஃப்ராட் பண்ணிடுவாங்க. யாராவது ஃப்ராட் பண்ணுவாங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தவங்க வந்து ஆர்டி அக்கௌண்ட்னு வச்சுக்கோங்க. ஆர்டி அக்கௌண்ட்ல அவர் என்ன பண்ணிருப்பாரு, பத்து மாசம் பணம் கட்டியிருப்பாரு. பத்து மாசம் பணம் கட்டியிருப்பாரு. எங்க இருக்கும், புக்லயும் இருக்கும், ஃபினாக்கிலையும் இருக்கும், புக்லயும் இருக்கும், சிபிஎஸ்லயும் இருக்கும், ரெண்டுலையுமே பணம் கட்டியிருப்பாரு. இப்போ அவர் பதினோராம் மாசத்துல இருந்து பதினஞ்சாம் மாசம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் பணம் கொடுத்துருப்பாரு, புக்கில் மட்டும் என்ட்ரி போட்டிருப்பாங்க, ஃபினாக்கில் பணமே இருக்காது. அதான் ஃப்ராடு. ஸோ இப்போ என்ன பண்ணுவார், இது வந்து அவர் அந்த அஃபீஷியல் தப்பு பண்ணியிருக்காரு, இதுக்காக நம்ம வந்து டெபாசிட்டுக்கு பணம் கொடுக்காம இருக்க முடியாது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹெச்ஐஆர்எம் மெனுல போயிட்டு என்ன பண்ணுவோம், அந்த பழைய பதினோராவது மாசத்துல இருந்து பதினஞ்சாம் மாசம் வரைக்கும் அவர் எந்த தேதிக்கு பணம் கட்டியிருக்காரோ அந்த தேதிக்கு போய் அதில் என்ட்ரி போடுவோம் ஃபினாக்கில். அப்படின்னா தான் அது இன்ட்ரெஸ்ட் போடுவோம். இப்போ ஃபினாக்கில் என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, இந்த பத்து மா இப்போவே நீங்கள் அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணீங்கன்னா இந்த பத்து மாசத்துக்கான அமௌண்ட்டும் அதுக்கான வட்டி மட்டும் தான் போடும். ஆனால் அவர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மாசம் வரைக்கும் கட்டியிருக்காரு. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த ஹெச்ஐஆர்எம் மெனுல போயிட்டு பதினோராம் மாசம் என்ன என்ன தேதியில பணம் கட்டியிருக்கானோ அந்த தேதியில ஒரு என்ட்ரி, பன்னெண்டுக்கு ஒரு என்ட்ரி, பதிமூணு என்ட்ரி, பதினாலு பதினஞ்சு என்ட்ரி எல்லாம் போட்டு விட்டுட்டு இன்ட்ரெஸ்ட்டும் அந்த தேதியில இருந்தே வர்ற மாதிரி கால்குலேட் பண்ணி இதில் வச்சிருப்போம். ஹெச்ஐஆர்எம்ல கான்ஃபிகர் பண்ணிப்போம். ஸோ அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணீங்கன்னா அவர் எப்படி பணம் கட்டினாரோ அதுக்கான என்ன வட்டி வருமோ அந்த வட்டி வரும். இதுதான் ஹெச்ஐஆர்எம் மெனுல பண்ணிட்டு இருக்கோம். இது ஒண்ணு ஒரு பர்பஸ். இன்னொரு பர்பஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இர்ரெகுலர் அக்கௌண்ட் ஓப்பனிங் வச்சிருப்போம். இர்ரெகுலர் அக்கௌண்ட் ஓப்பனிங் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, இர்ரெகுலர் அக்கௌண்ட் ஓப்பனிங் இப்போ வந்து எஸ்எஸ்ஏ வந்து ஒன்று தான் வச்சிருக்கோம்னு சொல்லியிருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு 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 ஃபேமிலிக்கு வந்து ரெண்டு சில்ட்ரனுக்கு ஓப்பன் பண்ண பார்த்தா மூணு ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அப்பா பேரில் ஒன்று ஓப்பன் பண்ணியிருப்பாங்க, அம்மா பேரில் ஒரு ஒரு குழந்தைக்கு ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் ஓப்பன் அதெல்லாம் irregular account opening. So Finacle என்ன பண்ணுவோம், அது வந்து இர்ரெகுலர் அக்கௌண்ட் ஓப்பனிங் தெரியாது பார்த்தீங்களா. அப்போ என்ன பண்ணுவோம், அது இன்ட்ரெஸ்டே கொடுக்கும். க்ளோஸ் பண்ண போனீங்கன்னா இப்போ எஸ்எஸ்ஏன்னு வச்சுக்கோங்க, eight point two percent interest வச்சுக்கலாம். அதை க்ளோஸ் பண்ணீங்கன்னா இர்ரெகுலர் அக்கௌண்ட் நம்ம க்ளோஸ் பண்ண சொல்லுவோம். க்ளோஸ் பண்ணும்போது அது இந்த வட்டியே போடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இர்ரெகுலர் அக்கௌண்ட்டுக்கு நம்ம ரூல் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, நோ வித்தவுட் எனி இன்ட்ரெஸ்ட்.
அவங்க கட்டின பணத்தை மட்டும் கொடுத்துருவோம். ஏன்னா அந்த அக்கௌண்ட் வந்து தப்பாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்போ அதுக்கு ஒரு வட்டியும் கொடுக்க மாட்டோம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஹெச்ஐஆர்எம் மெனுல போயிட்டு இந்த இந்த எட்டு பாயிண்ட் ரெண்டு ஜீரோ பர்சன்டேஜ் மாற்றிடுவோம். ஸோ ஃபினாக்கிள் க்ளோஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், பிரின்சிபல் அமௌண்ட்டை மட்டும் அப்படி திருப்பி கொடுப்போம். ஸோ இந்த ரெண்டு பர்பஸ் தான் மெயினாக என்ன பண்ணுவோம்னா அந்த ஹெச்ஐஆர்எம் மெனுல இன்ட்ரெஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுறோம். ஸோ இங்கே என்ன இந்த எஸ்பி ஆர்டர்ல என்ன சொல்றாங்கன்னா, நம்ம முதல் சொன்ன மாதிரி இதுல பிரின்சிபல் இன்ட்ரெஸ்ட் ரெண்டையுமே நம்ம மாத்துற மாதிரி இருந்தது ஹெச்ஐஆர்எம் மெனுல. ஸோ இந்த மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆர்டர்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா ஒன்லி இன்ட்ரெஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும்தான் மாற்ற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அதான் இந்த மெனுல. இதுல என்ன இன்னும் அது போல எக்ஸ்ட்ரா ரெண்டு பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, இந்த எஸ்பி ஆர்டரை பொறுத்த வரைக்கும் டிவிஷனல் ஹெட் வந்து ஒரு டிவிஷனல் ஹெட் இருக்காங்கல்ல, டிவிஷனல் ஹெட் பாத்தீங்கன்னா சாங்ஷன். இப்போ இந்த மாதிரி ஃப்ராட் அமௌண்ட் பண்ணிருக்காங்க, அந்த ஃப்ராட் சொன்ன பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஃப்ராட் அமௌண்ட்டுக்கு இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் அந்த அமௌண்ட் ஃப்ராட் அமௌண்ட் வந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் இருந்தால் அவங்களே என்ன பண்ணிக்கலாம், சாங்ஷன் போட்டுக்கலாம். சாங்ஷன் போட்டு அந்த சாங்ஷன் என்ன பண்ணுவாங்கன்னா போஸ்ட் மாஸ்டருக்கு அனுப்புவாங்க. போஸ்ட் மாஸ்டருக்கு அனுப்புவாங்க. போஸ்ட் மாஸ்டர் என்ன பண்ணுவாங்கன்னா அதை எஸ்பிசிஓ சூப்பர்வைசர், இந்த ஹெச்ஐஆர்எம் மெனு வந்து only enabled for S B C O supervisor மட்டும் தான் எனேபிள் பண்ணியிருப்பாங்க. எஸ்பிசிஓ சூப்பர்வைசர் அவங்களுக்கு மட்டும்தான் இந்த இது என்ன பண்ணிப்பாங்க. ஸோ அவர் என்ன பண்ணுவாருன்னா இந்த எஸ்பிசிஓ சூப்பர்வைசருக்கு அதை கொடுப்பாரு. அவங்க சிஸ்டத்துல போய் என்ன பண்ணுவாங்க, இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை பண்ணுவாங்க. எவ்வளவு இது இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் உள்ளதுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டை பண்ணுவாங்க. இதுக்கு இவங்க ஒரு என்ட்ரி ரிஜிஸ்டர் வச்சிருப்பாங்க. எப்பெல்லாம் போய் இந்த ஹெச்ஆர்எம் மெனுவை ஆப்ரேட் பண்ணணுமோ அந்த இதில் போய் அதை பண்றதுக்கு ஒரு என்ட்ரி ரிஜிஸ்டர் வச்சிருப்பாங்க. அந்த என்ட்ரி ரிஜிஸ்டரை வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம், இந்த தேதியில இந்த என்ட்ரி பண்ணியிருக்காங்களா பண்ணியிருக்காங்களா பண்ணலையா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். இன்ஸ்பெக்ஷன் போறவங்களோ அடுத்து விசிட் போறவங்களோ அதை பார்த்துக்குவாங்க. ஸோ இதான் வந்து ஹெச்ஐஆர்எம் மெனுவோட யூசேஜ் ஆஃப் இந்த எஸ்பி ஆர்டர் பேர் வந்து யூசேஜ் ஆஃப் ஹெச்ஐஆர்எம் மெனு. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்ன செஞ்சிட்டோம், இதுக்கு முன்னாடி வரைக்கும் பிரின்சிபல் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொன்னோம். சார் இப்போ இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான் கரெக்ட் பண்ணுறோம். அப்போ பிரின்சிபல் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பேக் வேல்யூ பேராமீட்டர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருப்போம். பேக் வேல்யூ பேராமீட்டர் அப்படின்னு சொல்லியிருப்போம். இது நம்ம என்ன பண்ணணும்னா அது அந்த எஃப்எஸ் டிவிஷனுக்கு எழுதணும். எஸ்பி எஃப்எஸ் டிவிஷன் தனியாக இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம லெட்டர் எழுதி அந்த கேஸ் டீட்டெயிலாம் எழுதி அனுப்புனோம்னா அவங்க பிரின்சிபலை என்ட்ரு பண்ணுறதுக்கு நமக்கு சொல்லுவாங்க, அந்த மெனு கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். ஸோ இப்போதைக்கு நமக்கு வந்து இந்த எஸ்பி ஆர்டரை பொறுத்த வரைக்கும் எஸ்பி ஆர்டர் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட்டட் பார்த்தீங்கன்னா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு deals with usage of H I R menu only for interest adjustment இதுதான் சொல்றாங்க. ஸோ லிங்க்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இந்த எஸ்பி ஆர்டரையும் நாங்கள் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஃபர்தர் ஏதாவது கிளாரிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ல போடுங்க. ஸோ அனைவரும் Anjalvaathi தொடர்ந்து இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.